வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு சிவவாக்கியம். இன்று சித்தர் சிவவாக்கியர் பாடிய பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மீனிறைச்சி தின்றதில்லை அன்றுமின்றும் வேதியர், மீனிருக்கும் நீரலோ மூழ்குவதும் குடிப்பதும். மானிறைச்சி தின்றதில்லை அன்றுமின்றும் வேதியர், மானுரித்த தோழலோ மார்பு நூல் அணிவதும். இந்த பாடலின் பொருள், அன்று முதல் இன்று வரை வேதியர்கள் மீன் இறைச்சியை சாப்பிடுவது இல்லை. ஆனால் மீன் வாழும் நீரில்தான் குளிக்கிறார்கள், அதைத்தான் குடிக்கிறார்கள். அதுபோல் அன்று முதல் இன்று வரை வேதியர்கள் மான் இறைச்சியை உண்பது இல்லை. ஆனால் மான் தோலில்தான் பூநூலில் ஒரு முடிச்சு கட்டுகிறார்கள். இது என்ன விந்தையாக இருக்கின்றது என்று மாறுபட்ட மனநிலையுடன் செயல்படும் முற்காலத்து அந்தணர்களை பற்றி தன் பாடலில் குறிப்பிட்டுள்ளார் சிவவாக்கியர்.